எனது மனைவி சிறைச்சாலைக்குள் உள்ளே அதிகாரிகளால் சிறைச்சாலை அதிகாரிகளால் இந்த சிறைச்சாலை உடுப்பை ஆக்களுக்கு முன்னால் கலட்ட வச்சு மாணவங்கப்படுத்தப்பட்டார் இல்லை ஜனாதிபதிக்கு ஒரு விரிவான லெட்டரை அனுப்பியிருந்தேன் அதில் முதல் மூன்று நாட்கள் வந்து அந்த இல்லாமல் அந்த நிலையில்தான் சிறைச்சாலையில் இருந்து ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படி பல முயற்சிகளை எடுத்த போதும் அது கைகூடாத வரையில் அவங்க ஒரு விரக்தி நிலைக்கு போய் ஒரு இருபத்தி மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக தனக்கு நீதி கோரி உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார் எங்கள் மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுடைய கொப்பான கொள்கை அன்றை அன்றைக்கு எல்லோ எல்லோருக்கும் சமத்துவம் எல்லோரும் அரசியலை சு சுத்தமாக செய்யணும் என்ற அடிப்படையில் மிஸ்யூஸ் பண்ணி எனது மனைவி மேலே தகாத துஷ்பிரயோகங்களை அதாவது சட்ட சிறைத்துறை நடைமுறைகளுக்கு ஒவ்வாத முறையிலே அனைவருக்கும் வணக்கம் கதிரவேல் தியவர்ராஜ் ஆகிய நான் இலங்கை குடிமகன் என்ற ரீதியிலே என்னுடைய மனைவி உதயகலா தியவர்ராஜ் அவர்கள் தற்போது யாழ்ப்பாண சிறைச்சாலையிலே தன்னுடைய கோ தனக்கு சிறைச்சாலைகளில் இழைக்கப்பட்ட அநீதிகளை தடுத்து நிறுத்த கோரியும் அந்த அநீதிகளின் தாக்கத்தால் ஒரு விரக்தி நிலையில் இருந்தும் அந்த அணிகளுக்கு எதிராக போராடும் முகமாக கடந்த ஏழு நாட்களாக உண்ணாவிரதம் இருப்பதாக அறிந்ததன் நிமித்தம் கணவனாகிய நானும் எனது பிள்ளைகளும் அவரை மீட்டுக்கொள்ளும்படியாக கொள்ளும்படியாக அவருக்கு உயிர் ஆபத்துக்கள் நடக்காதபடி இருக்கும்படியாக உரிய தரப்பினருக்கு தெரியப்படுத்தும் முகமாகவும் இந்த பொதுமக்களிடமிருந்து அதற்குரிய உதவி ஒத்தாசைகளை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் இந்த ஊடக மையத்துக்கு வந்திருக்கிறேன் இதற்கு வந்திருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் எனது வணக்கங்கள் எனது மனைவி உதயகலா தியாகராஜ் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிற்பகுதி கால காலத்திலே ம மட்டக்களப்பு மாநகரத்தை மையப்படுத்தி சமூக செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டு வந்தார் அதன் அதற்கான ஒத்துழைப்புகள் மிகுதியாக இருந்த பட்ச இருந்த காரணத்தினாலும் அவருடைய ஆதரவாளர் அவருடைய நண்பர்கள் கொடுத்த ஆலோசனைகளுக்கு அமைகவும் அவர் அதை ஒரு அரசியல் இயக்கமாக மாற்றி சர்வ மக்கள் கட்சி என்ற பெயரில் அவர் ஒரு அரசியல் கட்சியை ஸ்தாபித்து நடத்தி வந்த நிலையில் அதன் வளர்ச்சியை கண்டு கொள்ளாத கண்டு பொறுக்க முடியாத பிரதான அரசியல் கட்சி ஆக்கள் வந்து அவர்களை ஜனநாயகத்துக்கு புறம்பான முறையிலே சட்டங்களுக்கு புறம்பான முறையிலே ஒரு இல்லீகலான வழிகளிலே அவரை சீண்டி வந்த நிலையில் ஆனாலும் அவர் தன்னுடைய பொறுமையை காத்து அந்த கட்சியை முன்னேற்றகரமாக நடத்தி வந்தார் அதன் ஒரு வளர்ச்சி போக்காக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து நடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே சர்வ மக்கள் கட்சி சார்பாக மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் வேட்பாளராக களமிறங்கினார் பின்னர் அதற்காக நிறைய வரவேற்பு நிறைய ஆதரவு அந்த இடத்திலே இருந்தது அதற்கு மேலதிகமாக பல் நாட்டு சூழல் காரணமாக அந்த அந்த தேர்தல் நடக்கவில்லை அது அப்படி இருந்தும் தன்னுடைய அரசியல் செயற்பாடுகளை கல்லடியிலே ஒரு அந்த கட்சி முதலாவது மாநாட்டை நடத்தியிருந்தார் அவர் அந்த சர்வகத்து சர்வ மக்கள் கட்சி இந்த அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு புதிய அரசியலை சுருக்கமாக சொல்ல போனால் தற்போதைய எங்கள் மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுடைய கொள்கைக்கொப்பான கொள்கை அன்றை அன்றைக்கு எல்லோ எல்லோருக்கும் சமத்துவம் எல்லோரும் அரசியலை சுத்தமாக செய்யணும் என்ற அடிப்படையில் எந்த ஒரு தன்னி தன்னிச்சையாக தானாக பப்ளிசிட்டியை எதிர்பார்க்காமல் இயல்பாகவே மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த காரியங்களை செய்திருந்தார் அதற்கு நிறைய அந்த மாநாட்டிலே ஒரு கிட்டத்தட்ட இருபதாயிரம் மக்கள் கலந்து கொண்டிருந்தார்கள் அதற்கான ஒழுங்கமைப்பையும் தானே நேர்த்தியாக செய்து முடித்திருந்தார் அப்போ இந்த வெற்றியை பொறுக்க முடியாத அந்த நாட்களிலே இருந்த அரசியல்வாதிகள் நேரடியாக தாக்குதலை நடத்தாமல் அரசியல் பழிவாங்களுக்கு உட்படுத்தும் முகமாக அவ அவருடைய கணவராகிய எண்ணையும் எங்களுடைய நான்கு பிள்ளைகளையும் தாக்குதலுக்குள்ளாக்கினார்கள் தங்களுடைய பினாமி ஃபேஸ்புக் சமூக வலைத்தள ஊடகங்களூடாகவும் எங்களுடைய தனிப்பட்ட காரியங்களை எடுத்து எடுத்து விளம்பியது நூடாகவும் பல்வேறுபட்ட தொந்தரவுகள் உயிராட்சித்தல்களை விடுத்ததன் விளைவாகவும் எங்களுடைய வாழ்க்கை திசை திரும்பியது அந்த கால பகுதியிலே என்னுடைய மனைவி வந்து கொஞ்சம் பொறுமைகள் ஒரு ஒரு கட்டத்தில் அவங்களோட நேரடியாக வாக்குவாதப்பட வேண்டிய சூழல்களை சில பேர் அறிந்திருப்பீர்கள் அதன் விளைவாக சில வழக்குகளையும் எதிர்கொண்டார் அதன் தொடர்ச்சியாக ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இரு எங்கள் மேலே அதாவது எனது மென மனைவி மேலே இருந்த ஒரு முறைப்பாட்டின் அடிப்படையிலே அந்த பிடியாணை இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி பதினாலாம் தேதி அன்று கைது செய்யப்பட்டார் அந்த கைதுக்கு முதல் முதல் ஒரு முதல் ஒரு ஒரு வாரம் அன்று நினைக்கிறேன் அதுக்கு முன்னாக இப்படிப்பட்ட அரசியல் பழிவாங்கல் அராஜகங்களுக்கு எதிராக எனது மனைவியார் காத்தான்குடி போலீசாரில் முறை உரிய சட்ட முறைப்படி முறைப்பாடுகளை செய்திருந்தார் அந்த முறைப்பாடுகள் எதுவும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்படவில்லை அதன் தொடர்ச்சியாக மூன்றாம் நாள நினைக்கிறேன் மனைவி கைது செய்யப்பட்டு அந்த வழக்குக்காக சிறையில் அடைக்கப்படுகிறார் அந்த வழக்கு எனது பெயரும் உள்ளடக்கப்பட்டிருந்தது ஆனால் நான் கைது செய்யப்படவில்லை இதன் அதை நான் இப்பொழுது புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு அரசியல் பழிவாங்கலின் நிமித்தமாக எனது மனைவியே குறியாக குறிவைக்கப்பட்டிருந்தேன் எனினும் அந்த இங்கே உள்ள சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்டு நாம் நாங்கள் வழக்குகளை எதிர்கொள்ள நாங்கள் உறுதி எடுத்துக்கொண்டு அந்த வழக்கில் எனது பெயரும் உள்ளடக்கப்பட்டிருந்ததன் விளைவாக நானும் அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு ஆஜர் தன்னிச்சையாக நான் சுயமாக ஆஜரானேன் அதன் அடிப்படையில் அவர்கள் என்னை விளக்க வைத்தார்கள் இதன் இந்த காரியங்களை நாங்கள் வழக்குகளை சட்டரீதியாக ரீதியாக எதிர்கொண்டிருக்கிற நிலையிலே இந்த அரசியல் பழிவாங்கல் நிகழ்ச்சி நிரலுக்கூடாக அந்த நபர்கள் வந்து அதாவது சிறைத்துறையிலையும் இருக்கிற அதாவது இல்லீகல் முறைமைகளை பயன்படுத்தி அல்லது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஓட்டைகளை பயன்படுத்தி தங்களுக்கு சாதகமான அதிகாரிகளை அல்லது ஊழியர்களை மிஸ்யூஸ் பண்ணி எனது மனைவி மேலே தகாத துஷ்பிரயோகங்களை அதாவது சட்ட சிறைத்துறை நடைமுறைகளுக்கு ஒவ்வாத முறையிலே ப பல காரியங்களை செய்து வந்தார்கள் அவ்வாறிருப்பினும் எனது மனைவி அவற்றையெல்லாம் சகித்து தன்னுடைய வழக்குகளை முடித்து வெளியில் வரணும் என்ற குறிக்கோள்களுடன் அதை சகித்து போன நிலையிலே இந்த இந்த பழிவாங்கலின் உச்சக்கட்டமாக கடந்த ஏழாம் மாதம் என்று நினைக்கிறேன் ஏழாம் மாதம் ம மட்டக்களப்பு சிறைச்சாலையிலே எனது மனைவி சிறைச்சாலைக்குள் உள்ளே அதிகாரிகளால் சிறைச்சாலை அதிகாரிகளால் இந்த சிறைச்சாலை உடுப்பு ஆக்களுக்கு முன்னால் கள்ளட்ட வச்சு மான ஆனாலும் கடவுள் சித்தமாக அந்த வேளையிலே ஆறு மாதம் விளக்க அறிகளில் இருந்த நான் புனையில் விடுவிக்கப்பட்டு எனது மனைவியை பார்க்க சென்ற போது இந்த காரியம் அதுக்கு முதல் நாள் ரெண்டு நாளுக்கு முதல் நடந்து நடந்திருக்கு அப்போ நான் பார்க்க போன போது இந்த காரியத்தை நான் அழுது எனக்கு இது ஒரு புது அனுபவம் அப்போ உடனடியாகவே நாங்கள் இந்த நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்க க கடப்பா அடி இருக்கிறபடியால் நான் உடனடியாகவே அந்த அத்தியச்ச சிறை அத்தியட்சியை தொடர்பு கொண்டு கேட்டபோது சாதாரண நடமு வளமையாக சொல்கிற மாதிரி எல்லோரும் சொல்கிற மாதிரி அவர் ஒரு மிரட்டல் பாணியில் பல கதைகளை சொல்லி என்னை மிரட்டினார் நான் இருந்தும் என்னுடைய மனைவியை மீட்டுக்கொள்ளும்படியாக அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு மனைவியை ஆட்டுப்படுத்தி இல்லையம் இதை விடுங்க பார்ப்போம் வழியில் வந்து பார்க்கலாம் என்று சொல்லி அப்படி பல முயற்சிகளை எடுத்த போதும் அது கைகூடாத வரையில் அவங்க ஒரு விரக்தி நிலைக்கு போய் ஒரு இருபத்தி மூன்று தொடர்ச்சியாக தனக்கு நீதி கோரி உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார் இந்த நிலையிலே நான் உடனடியாகவே சட்டங்களுக்கு உட்பட்டு மட்டக்களப்பு மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே முறைப்பாடு செய்திருந்தேன் அவர்கள் அவர்கள் சங்க தங்களுடைய இதன்படி ஒரு ஸ்லோ மோஷனில் வெறுமனை வாக்கு மூலங்களை பதிவு செய்ததோடு விட்டுவிட்டார்கள் இதன் தொடர்ச்சியாக நான் அடுத்த கட்டமாக மட்டக்களப்பு மனித உரிமைகள் ஆலைக்குழுவிலே கொடுக்கப்பட்ட முறைப்பாடு அத தொடர்ச்சியாக இதில் ஒரு ஒரு நல்ல சாதகமான விளைவுகள் இல்லாத பட்சத்தில் நான் மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு முறைப்படியாக ஒரு காரியங்களை விளங்க வைத்து எனது மனைவியை மீட்டுக்கொள்ளும்படியாக விசாரணை என்பதற்கு அப்பால் முதற் அவங்க ஒரு விரக்தி போக்கில் போய் தன்னுடைய நீதிக்காக நீதி கோரி இருபத்தி மூன்று நாட்கள் தொடர்ச்சியாக உன்னாவதை போராட்டம் மேற்கொண்டு இருந்தாங்க அதில் முதல் மூன்று நாட்கள் வந்து அந்த உடுப்பில் அந்த தான் சிறைச்சாலையில் இருந்து ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க அப்ப இதுக்கு பரிகாரமாக நான் என்ன செய்யலாம் என்றதன் அடிப்படையில் ஜனாதிபதிக்கு ஒரு விரிவான லெட்டரை அனுப்பியிருந்தேன் அப்போ அந்த நிலையிலே அவங்க பதில் கிடைக்க லேட்டாகிற நிலையில் அவங்க தொடர்ச்சியாக இருபத்தி மூணு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தாங்க ஒரு கட்டத்தில் ஜனாதிபதியிடமிருந்து எனக்கு ஒரு பதில் கிடைத்தது இதை நாங்கள் பரிசீலிப்பதாக அதே நேரம் சிறைச்சாலைக்குள்ளும் எனது மனைவியிடம் அதிகாரிகள் பேசியிருப்பார்கள் என்று நினைக்கிறேன் அது அதனை பயன்படுத்தி எனது மனைவி அதை கைவிட்டார் உண்ணாவிரதத்தை கைவிட்டு தொடர்ந்து தனது வழக்கு காரியங்களிலே ஈடுபட்டு கொண்டிருந்த அப்படி ஈடுபட்டு கொண்டிருந்த காலப்பகுதியிலே தேசத்திலே அரசியல் மாற்றங்கள் தலைமைத்துவ மாற்றங்கள் நடந்தது அதே நேரம் நாங்களும் எங்களுடைய வழக்குகளை முடித்து நாங்களும் சாதாரண இலங்கை குடிமக்களாக வாழ முயற்சித்து கொண்டிருந்தோம் ஆனாலும் அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் மிச்ச சொச்சங்கள் மலைவட்டும் துவானம் போவெல் என்ற மாதிரி அந்த தொந்தரவுகள் என் மனைவி மேலே தொடர்ந்து இருந்து கொண்டது கொண்டிருந்தது பிள்ளையான பொய்கேசுகளை மட்டக்களப்பு மாநகரத்திலே சாரி மட்ட மட்டக்களப்பை பேஸ் பண்ணி போட்டார்கள் அந்த கேஸுகளை எதிர்கொண்டு முறியடித்து விடுதலை அடைந்தாங்க இந்த மனைவி அப்போ அப்படியாக தொடர்ந்து டார்ச்சர் இருக்கிற நேரம் இந்த சிறைகளிலே இருக்கிற நிலைமை அதாவது சிறைக்குள்ளாக தொடர்ந்தும் இந்த கேஸில் அவங்க தொடர்ந்து என்ன சிறைக்குள்ளே இருக்க பல்வேறுபட்ட இல்லீகல் அதாவது நடைமுறைகளுக்கு புறம்பான முறையில் தங்களோட அதிகாரத்தை மிஸ் மிஸ்யூஸ் பண்ணி அல்லது பிள்ளையான ஓட்டைகளை பயன்படுத்தி இந்த மனைவிட கூட இருக்க இன்மேட்ஸை கலவரப்படுத்தி அவங்கள் மேலே பொய்யான குற்றச்சாட்டுகளை அடிதடிக்கு போறது கேவலப்படுத்துறது சொல்ல பல காரியங்களை இவர்கள் செய்தார்கள் நான் யாரையும் குறித்து சொல்ல விரும்பவில்லை யார் யார் அதை செய்தார்களோ அவர் அவர்களை அவர்களுக்குரிய உரிய மேலதிகாரிகள் அதை கவனத்தில் எடுக்க எடுக்கும்படியாக வேண்டுகிறேன் இந்த உச்சக்கட்டமாக ஒரு முறை ஜாண சிறைச்சாலையில் அவங்க கூடுதலான அளவு குடும்பமான அளவு தன்னைத்தானே சகிச்சு கொண்டு தான் போனாங்க இந்த பல்லு கொதி வந்து அதுக்கு கடந்த அக்டோபர் மாதம் வந்து ஜாழ்ப்பாணம் பல பெரிய பெரிய தளங்களை மட்டில் ஜாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போயிருந்தாங்க அந்த நேரம் பல்லு புடுங்க வழிக்கிடையே அவங்களுக்கு ஃபிக்ஸ் வளமையாக வாரதுன்னு என்று சொ சொன்ன சொல்லதால உடனே புடுங்கலை அப்போ டாக்டரை அட்வைஸ் பண்ணிவிட்டா ஃபிக்ஸுக்குரிய டாக்டரை பார்க்கணுமென்னு சொல்லி அப்போ அதுக்கு ப பார்க்கணும் சொல்லி அப்போ அதை கூட்டிட்டு போயிட்டாங்க திருப்பி சிறைக்கு அதுக்கு பிறகு இந்த வரையும் அந்த நடவடிக்கை எடுக்கப்படையில் அந்த அளவில் பார்க்க உதவி செய்யலை அது தொடர்பாக நான் பல அதிகாரிகளை தனிப்பட்ட முறையிலையும் ஆஃபிஷியலாகவும் காய்ச்சிருக்கிறேன் அவை அதை கவனம் எடுக்கல ஏன் இதை இப்போ எங்களால் அதை சொல்ல முடியலை ஆனால் அதுக்கு நாங்கள் இதுதான் காரணமாக அரசியல் பழிவாங்கல்தான் காரணமாக எடுக்கும் சந்தேகம் என்ன நடக்குது வெளியில் தெரியாது மிரட்டி எல்லோரும் வந்து பய பயப்படுற சூழ்நிலையே உருவாக்கி அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையும் வச்சிருக்கிறாங்க அது நிமித்தமா அது அதில் ஒரு குழம்பு வச்சு நடக்குது அதுக்கு பிறகு தொடர்ந்து இங்கே திருப்பி யாழ்ப்பாணத்துக்கு வந்த உடனே யாழ் யாழ்ப்பாணத்துல பல்வேறுபட்ட அதாவது உள்ளான டாச்சர்கள் நடந்திருக்கு நானும் சிறையிலே அதே சிறு இந்த யாழ்ப்பாண சிறையில் ஆறு மாதம் பிறகு ஒரு பத்து நாள் இருந்தபடியாக சிறைக்கு நடக்கிற விடியங்களை குறித்து தெளிவான ஒரு பார்வை எனக்கு இருக்கு ஆனாலும் என்னால் அது காணி எனது மனைவி சக்சி போவாங்களா என்பது அது அவங்களுடைய தனிப்பட்ட விடயம் நானும் சிறையில் வைக்கப்பட்டேன் அந்த அதே வழக்கு தொடர்பாக அந்த காலத்தில் எனது மனைவிக்கு நடந்த அசோகரியின் நிலைமை காரணமாக தனக்கு நீதி கோரியும் இந்த விடயத்தை வந்திருக்கிற புதிய மேன்மீதக ஜனாதிபதி அனுராகுமார் சனாயக்கா அவர்களுக்கு தெரியப்பட்ட முகமாகவும் அவரிடம் இருந்து சாதகமான பதில்கள் மாற்றங்கள் ஏற்படும் என்ற எண்ணத்திலும் உண்ணாவிரதம் இருப்பதாக நான் அறிந்தேன் அதன் விளைவாக நான் ஏற்கனவே நான் இருந்தபடியா ஜெயிலிருந்தபடியாக வீதாரஞ்ச மகன் வந்து இலங்கை மனித உரிமை ஆணைக்குள் யாழ்ப்பாண அலுவலகத்தில் முறைப்பாடு செய்திருந்த செய்திருந்தாங்க அப்போ அவங்க பார்க்க போயிருக்க அவங்களுக்கு விசிட்டுக்கு உரிய முறைப்படி அவங்களுக்கு அந்த தகுதி இருந்தும் அவங்க சிறை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க வைஃப் வந்து பார்க்க விரும்புகிறாங்க இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அது அவங்க சொல்கிறது அப்படியே ஏற்றுக்கொண்டு அவங்க வந்துட்டாங்க பிறகு வைஃப் எடுத்து அதாவது நிமிஷம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு கதைக்க கொடுப்பாங்க அந்த நடைமுறையை பயன்படுத்தி வைஃப் மகனுக்கு சொல்லியிருக்காங்க அப்படி நான் சொல்லி நீங்கள் பார்க்க வாங்க இவ்வளவு விஷயம் நடக்குது பார்க்க வாங்கன்னு சொல்லி இருக்கிறாங்க அப்போதான் இவ ஒரு விழிப்புணர்வு அடைந்து வந்து போய் மனித உரிமையிலான முறைப்பாடு கொடுக்க அப்போ அவங்க போய் உள்ளுக்கு விசிட் பண்ணி பார்த்தது உடனே அடுத்த நாள் விசிட்டுக்கு அலோவ் பண்ணுறாங்க அப்போ இது சாதாரணமாக எல்லாரிடம் புரிந்து கொள்ளக்கூடியது அப்போ நடைமுறை இருக்குது இவங்க முடியான அராஜகம் அதாவது அதாவது தவிர்ப்புகள் அதாவது அவங்கள இது மிஸ்யூஸ் பண்ணி இவங்கள ஏதோ ஒரு வழியில் அதாவது இல்லாமல் பண்ணோணும்ன்றதை நான் சந்தேகிக்கிறேன் அப்போ அதுக்கு அடுத்த கட்டமாக நான் இந்த விடியங்கள் தொடர்பாக வந்து தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார அனுரகுமாரதிநாயக்கா அவர்களுக்கு மீண்டுமாக நான் ஒரு க கடிதம் மூலம் இதை தெரியப்படுத்தி இருக்கிறேன் இந்திய நாட்டிலே அதை கடிதத்தை அனுப்பி முழுமையான முழுமையானவரங்களோட ஆனால் இப்போ இப்போ வரையும் எனக்கு நான் கடைசியாக கோர்ட்ஸில் என்னுடைய மனைவியை பார்த்ததுக்கு பிறகு நான் பார்க்கலை என்ன நிலைமை இது என்று எனக்கு தெரியாது நான் இந்த ஊடக என்னுடைய வாழ்க்கையில் இது முதலாவது நாள் நான் இந்த ஊடகத்தை அணுகிறது அதாவது என்னுடைய தனிப்பட்ட காரியத்துக்காக அல்லது ஒரு பொது ஒருவேளை வேளை இதை பொது காரியம்னு சொல்லலாம் ஏனென்றால் நான் அறிஞ்ச வரையில் இந்த ஆண்டில் யாழ்ப்பாண சிறைச்சாலையில் கிட்டத்தட்ட ஆறாயிரம் கைது சிறை க கைதிகள் உள்ளுக்கு வந்து வெளியேறி இருக்கிறாங்க கிட்டத்தட்ட அவரேஜ் ஆயிரம் பேர் வந்து உள்ளுக்கு இருக்கிறாங்க இந்த ஆறாயிரம் பேர் சாதாரணமாக ஜாழ்ப்பாண சிறைச்சாலையில் மட்டும் அப்போ இலங்கை திருநாட்டில் எத்தனை பேர் இருப்பாங்களதை நாங்கள் ஓரளவுக்கு தோராயமாக கண்டுகொள்ள இவர்களை அனுபவிக்கிற கொடுமைகள் அதாவது அதாவது அன்கம்ஃபர்டபிள் எல்லாமே சட்டத்துக்கு முரணான காரியம் இதுகளெல்லாம் நீண்ட காலமாக ஊன்றி அதாவது காலாகாலமாக காலம் தொட்டு நடக்கிற ஜனநாயக விரோத சட்ட விரோத மனித விரோத செயற்பாடுகள் ஓகே இவற்றை எல்லாம் வெளிக்கொண்டு வராததுக்கு காரணம் நிறைய சிறைவாசல் இருந்து வந்தவங்க தான் நிறைய கதை சொல்லுவாங்க வைஃபோடு இருந்தவங்க இப்படி நடந்துச்சு அக்காவுக்கு இப்படி தங்களுக்கு நடந்துச்சு ஆனால் பையமே இருக்கு இவங்க விருட்டுறாங்க அவங்க விருக்கிறாங்க ஆனால் இதை நான் தனிப்பட்ட முறையில் பேர் சொல்லி குறிப்பிட முடியாது அது தங்களுக்கு தெரிந்த விடயம் என்னுடையதும் எனது பிள்ளைகளுடைய மனைவியுடைய பாதுகாப்பு காரியங்கள் இருக்கு தற்சமயம் தான் அரசாங்க லெவலில் மாற்றங்கள் உருவாகி இருக்கு ஆனால் அடிமட்ட லெவல்ல மாற்றங்கள் உருவாக வேண்டும் ஆனால் இப்பொழுது தான் அதை கொண்டிருக்கு இப்போ நான் முதல் இப்போ இந்த காரியத்தை இந்த ஊடகத்துக்கு கொண்டு வந்த முதலாவது நோக்கம் எங்களுக்கு நாலு பிள்ளைகள் இருக்கிறாங்க நாங்களும் ஏதோ ஒரு விதத்திலே இந்த யுத்த கால பகுதியில் பல்வேறு க காரணிகளால் பாதிக்கப்பட்டு கடந்த பதினாறு வருடங்களுக்கு மேலாக ஒரு இலங்கை குடிமக்கள் என்ற வகையில் மிகவும் பாதிக்கப்பட்டு மீண்டுமாய் கடவுளின் உதவியோடு நல்ல நல்ல பக்குவம் உள்ள மனிதர்கள் இந்த உதவியோடு மீண்டு எங்களோட வாழ்க்கையை தொடர ஆரம்பிச்சிருக்கிறோம் அதால் அவங்களுக்கு அவங்களோட உயிருக்கு ஏதாவது நடந்தால் பிறகு நான் இப்படி ஒரு காரியத்தை சொல்லி இந்த சுமார என்ற அடிப்படையில் அவங்கள மீட்டுக் கொள்ளும்படியாக இந்த ஊடக நண்பர்களிடம் உதவி கோரியும் நடவடிக்கை எடுக்கும்படியாக இந்த செய்தி போச்சேறணும் என்றது கோரியும் அதற்கும் மேலாக எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் திச குமார திசைநாயக்க அவர்கள் எனது மனைவியினுடைய காரியத்தை கரிசனை கொண்டு கேட்பதோடு கூட அதன் நிமித்தமாக இந்த சிறைகளிலே இலங்கை சிறைச்சாலைகளிலே காரியங்களை செய்யும்படியாகவும் இந்த இடத்திலே நான் தயவாக வேண்டுகோள் விடுக்கிறேன் தனிப்பட்ட முறையிலே நான் சொல்வதானால் என எனது அறிவுக்கும் எனது அனுபவங்களுக்கும் தெரிந்த மு முறையிலே நான் கருத்து கூறுவதாக இருந்தால் எனது மனைவி நான் கணவன் என்ற அடிப்படை அடையில் இல்லாமல் எனது மனைவி ஒரு சக இலங்கை குடிமகள் என்ற ரீதியிலே அவங்களுடைய உற்சாகமும் ஆர்வமும் வந்து இலங்கை திருநாட்டிலே எல்லா மக்களும் சமமாக அதாவது சோசியலிசமாக எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும் என்கிற நான் இது நேரங்கிறது சுருக்கமாக சொல்கிறேன் அது இந்த கோட்பாடு அவங்க தன்னோட கட்சி பா கட்சிக்கான பாடல் இல்லை ஒரு விஜயகாந்த என்று நினைக்கிறேன் எனக்கு சினிமாவில் ஆர்வம் இல்லை அந்த பாடலூடாக அவங்க ஒரு சும்மா ஒரு வீடியோ கிளிப் மாதிரி இருந்தாங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் தன் என்ன முயற்சி எடுத்தோ எல்லாரும் எல்லாம் சமமாக இளவணக்காரன் வித்தியாசம் இல்லை சாதி மத பேத எதுவும் இல்லாமல் இருக்கடும் என்று ஒரு உற்சாக மெனப்பான்மென தூய அரசியல் அதாவது அவங்க சொல்லுவாங்க வாக்கு போகிற அந்த அரசியல் கட்சியில் நான் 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 குடும்ப அரசியல் வேண்டாம் என்று சொ வேண்டாம் ஏன் எனக்கும் ஈடுபாடு இல்லை நானும் பிள்ளைகளும் போகிறதில்ல ஆனால் ஒரு மனைவி என்ற ரீதியில் சில காரியங்களை வந்து நாங்கள் ஒப்சர்வ் பண்ணுவோம் அப்போ அந்த ஒப்சர்வ் பண்ணினது அடிப்படையில் நான் மெனைவி என்று சொல்லலை அவங்க ஒரு கட்சி தலைவிய என்ற ரீதியில் நான் இந்த பார்வை எப்படி இருந்து இருக்குன்றால் அவங்க சொல்லுவாங்க வாக்கு போவது மக்களின்ற உரிமை அவங்களோட கொள்கையும் வறுமை இல்லாத நாடு நாட்டை வறுமை இல்லை ஒரு ஒரு நியூஸ் வறுமை எத்தனை நாடு வறுமை இல்லாத நாடு அவங்களோட மோட்டோ சர்வ மக்கள் கட்சியினுடைய மோட்டோ வறுமை இல்லாத நாடு அதுக்கு சொல் அவங்க என்ன உள்ளார்ந்த ரீதியாக சொல்கிறாங்கன்னா ஒரு மனிதன் பசியாரினால் தான் தெளிந்த தீர்மானங்களை எடுக்க முடியும் அப்போ பசியாருனால் தான் தெளிந்த தீர்மானம் அப்போ முதல் பசியாட்டுவோம் அவங்க அரசியலில் சரியான தலைவர்களை தெரிவு செய்யட்டோம் அது அவங்களோட உரிமை தான் செய்ய வேண்டியதை தான் செய்வேன் அப்போ பப்ளிசிட்டி தனக்கு தேவையில்லை இயல்பாகவே விரும்பினா மக்கள் போடுவாங்க அப்போ இந்த அரசியல் கோட்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாத பழைய அரசியல் க கட்சிகள் இந்த தலைவர் தான் இந்த அரசியல் கால்புறியை உண்டு பண்ணினதாக நான் சந்தேகிக்கிறேன் அதிலும் குறிப்பாக ஒரு காரியத்தை குறித்து ஒரு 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 தடவை முன்னாள் பிரதி அமைச்சர் சந்திரகாந்தன் அவர்களை எனது மனைவி ஒரு கோவப்பட்டு அவருடைய அந்த பினாமி சந்துரு என்பவர் எங்களை பற்றி கொச்சப்படுத்தி நியூஸ் போட்டது தொடர்பாக நேரடியாக தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் வந்து ஆமா தண்டை கவுன் தான் என்று சொல்ற வீடியோவை அவரே வெளியிட்டு <laughs> அவரே வெளியிட்டு அதை ஊடக நண்பர் மக்களுக்கு தெரியப்படுத்தியது விளைவாக நான் அதன் ஊடாக அறிஞ்சு அவர் அவர்தான் இந்த பழிவாங்கலை செய்கிறதாக என்னுடைய கருத்து ஆனாலும் அது தொடர்பாக விசாரிக்க வேண்டிய கடப்பாடு வந்து இலங்கை இந்த சட்ட நடைமுறைகளுக்கு உட்பட்ட அதிகாரிகளுக்கு இருக்கிறது அது தொடர்பாகத்தான் எனது மனைவியும் காத்தாங்குடி போலீஸில் முறைப்பாடு போட்டிருந்தார் ஜனாதிபதி செயலகத்தில் முறைப்பாடு போட்டிருந்தார் ஜனாதிபதி செயலகத்தில் போட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் அந்த ஆரம்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிற்பகுதி ஆரம்ப காலத்தில் வட்டிக்குலோ சர்வ மக்கள் கட்சி அலுவலகத்துக்கும் நாங்கள் தங்கி தங்கியிருந்த வீட்டுக்கும் வந்து போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது அது இன்று வரையும் தொடர்ந்து கொண்டு இப்போ இருக்கா தெரியல அந்த பாதுகாப்பு உரிய உரிய முழு சட்டரீதியாக போடப்பட்டிருந்தது அப்போ அதைத்தான் நான் சந்தேகிக்க முடியுமே தவிர இதை ஆராய்ச்சி அறி அறிய வேண்டிய கடப்பாடு இலங்கை அரசாங்கத்திற்கு அதைத்தான் நான் ஏழாந்திய என்ன ஏழாம் மாதம் ஜனாதிபதிக்கு என்னுடைய லெட்டர்லேயும் தெரியப்பட்டு இருக்கின்றன இதுக்குரிய மோட்டிவ் என்னென்றதை அஹ் நீங்க விசாரிச்சு இதன்றது மூலமா தான் இந்த டார்ச்சர்ல இருந்து எங்க குடும்பத்தை இந்த மனைவியை விடுவிக்கலாம்